omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அந்த காலத்தில் விஞ்ஞான முன்னேற்றங்களும் தொழில்நுட்ப அறிவும் எந்திர நாகரிகமும் ஓங்கி வளரவில்லை. விவசாயத்தையும் அதனையொட்டி பெருகிய தொழில்களையும் நம்பி வாழ்ந்த சமூகம் அது. சத்தியம், தருமம், மனிதாபிமானம் என்ற உணர்வுகள் மனித மனங்களில் ஆழப்பதிந்திருந்தன. தனி மனித பிரச்சனையானாலும் சமுதாய பிரச்சனையானாலும் அந்த காலமக்கள் கோயில்களையும் தெய்வங்களையும் ஞானிகளையும் தேடிச் சென்று பரிகாரம் காண முயன்றார்கள். அன்றைய கல்வியில் சாத்திர அறிவும் சமயறிவும் முக்கிய அங்கமாக இருந்தன. உலகம், உயிர்கள், இறைவன் என்னும் முப்பொருள்களைப் பற்றிய அடிப்படை அறிவு அந்த கால படிப்பாளிகட்கு இருந்தது. பாமர மக்கட்கு தெருக்கூத்து, நாடகம், புராண பிரசங்கங்கள், பாரதம், இராமாயணம் என்பவற்றின் மூலமாக உன்னதமான உண்மைகளை பரப்பி வந்தார்கள். வாழ்க்கையில் தோல்விகளும் துயரங்களும் நோய் நொடிகளும் தாக்கியபோது கோயில்களையே தஞ்சமாக கருதி ஓடிவந்தார்கள். விபரம் தெரிந்தவர்கள் ஞானிகளையும் மகான்களையும் நாடி அவர்களின் அறிவுரை கேட்டுத் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்றார்கள். ஞானிகளையும் மகான்களையும் நடமாடும் தெய்வங்களாகவே எண்ணினார்கள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு மக்களிறையருள் பெற முயன்றார்கள். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கியோர்க்கோர் வார்த்தை சொலச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகிறார். எங்கும் உள்ள பரம்பொருளை ஓர் உருவமாக வைத்து வழிபடுவது மூர்த்தி வழிபாடு. இறைவன் வீற்றுள்ள தலங்கட்கெல்லாம் சென்று வழிபடுவது தல வழிபாடு. இந்துக்கள் காசி, ராமேஸ்வரம் செல்வதும், இஸ்லாமியர்கள் மெக்கா செல்வதும், கிறித்துவர் இயேசுநாதர் அவதரித்த ஜெருசலேம் சென்று தரிசிப்பதும் தல வழிபாடு ஆகும். நாடெங்கும் உள்ள புனித தீர்த்தங்களில் மூழ்கி இறைவனை வழிபடுவது தீர்த்த வழிபாடு ஆகும். புண்ணிய நதிகளில் நீராடி வழிபடுவது இந்துக்களின் வழக்கம். தீர்த்தப் பெருமை கொண்டது வடநாடு, மூர்த்தி பெருமை கொண்டது தென்னாடு. வடநாட்டில் புண்ணிய நதிகள் மிகுதி, தென்னாட்டில் திருக்கோயில்கள் மிகுதி. பொதுமக்கள் தலயாத்திரை மேற்கொள்வது போல அந்த காலத்தில் ஜீவன் முக்தர்களும் ஞானிகளும் மகான்களும் தலயாத்திரை மேற்கொள்வது உண்டு. ஆனால் இருவரது பயணங்கட்கும் வேறுபாடு உண்டு. இறை அனுபூதி பெற்ற மகான்கள் சென்றால் தீர்த்தத்தலங்களின் புனிதம் அதிகரிப்பதாகச் சாத்திரங்கள் சொல்கின்றன. மகான்களும் ஞானிகளும் தீர்த்த தலங்கட்குச் சென்று கடவுளின் விசேஷ காட்சியை பெற வேண்டும் என்று ஆழ்ந்த மனத்துடன் பாடுபடுகின்றனர். அதனால் அங்கு இறைவனின் சாந்நித்தியம் வெளிப்பட்டு தோன்றுகிறது. முன்னை விட பொலிந்து விளங்குகிறது. அதன் விளைவாக சாதாரண மக்கள் அங்கே வந்து அந்த சாந்நித்தியத்தை சிறிதளவாவது உணர முடிகிறது. மகான்களைப் பற்றியே சாத்திரங்கள் இவ்வளவு கூறுமானால் அவர்களை விட சக்தி பெற்ற அவதார புருஷர்கள் தீர்த்த தலங்கட்குச் சென்றால் விளையவும் நன்மை மிகப்பெரிது என்கிறார் சுவாமி சாரதானந்தர். எனவே அடிகளார் அவர்களின் ஆன்மீக பயணத்தை மேற்கண்ட கண்ணோட்டத்துடனேயே பார்க்க வேண்டும். அடிகளார் அவர்களின் அவதார பெருமையை ஓரளவு தெரிந்து வைத்திருப்பவர்கள் அடிகளார் அவர்களை திருக்கோயில்கட்கு எழுந்தருளுமாறு கேட்டுக்கொள்வது வழக்கம். அடிகளார் அவர்கள் மருதமலைக்குச் சென்று திரும்பிய பிறகு அந்த கோயில் வருமானம் அதிகரித்தது. அங்கே பாம்பாட்டி சித்தரின் சிலை விநாயகர் சிலைக்கு அடியில் பலகாலமாக வைக்கப்பட்டிருந்தது. அதனைச் சுட்டிக்காட்டி சித்தருடைய ஆற்றலால் வருகின்ற வருமானம் முழுதும் விநாயகர் கோயில்கட்கே போய்விடும் தத்துவத்தை விளக்கினார்கள்.
இந்த நிலை மாற வேண்டுமானால் சித்தரின் சிலையை மாற்றி மூலஸ்தானத்தில் உள்ள முருகன் திருவடிக்கீழ் வைக்க வேண்டும். முருகனுக்கு செய்கிற அபிடேசு தீர்த்தம் சித்தர் சிலையிலும் பட வேண்டும் என்றும், அப்போது மருதமலையின் நிதி நிலைமை சீராகும் என்ற நுட்பத்தை வெளியிட்டார்கள். வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள காஞ்சி கோயில் சாநித்தியம் குறைந்ததற்கு காரணம் கூறினார்கள். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் வளர்ச்சிக்கு வழி சொன்னார்கள். தில்லை காளி கோயிலில் உள்ள குறைபாடுகளை நீக்கி விட்டு வந்தார்கள். ஆன்மீக பயணங்களின் போது கோயில் நிர்வாகத்தினர் அடிகளார் அவர்களை அழைத்துச் சென்று கோயில் வளர்ச்சிக்கு அருளாசி வழங்குமாறு கேட்பதுண்டு. அவதார புருஷர்கள் எழுந்தருள்வதன் காரணமாக பண்டைய புனித தலங்கள் விளக்கம் பெறுகின்றன. அடிகளார் திருவடி பதித்த பிறகு தஞ்சை பெரிய கோயிலுக்கு பக்தர்களின் எண்ணிக்கை பெருகி வருவதனை தஞ்சை மாவட்ட செவ்வாடை தொண்டர்கள் அறிவார்கள். அடிகளார் அவர்களின் ஆன்மீக பயணத்துக்கு பல காரணங்கள் உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்தைப் பற்றி அம்மாவட்டத்து தொண்டர்களிடம் ஒரு முறை அடிகளார் குறிப்பிட்டார்கள். ஒரு காலத்தில் ஆன்மீகமும் பக்தியும் நிறைந்த மாவட்டமாக இருந்தது. இன்று குறைந்துவிட்டது. திருநெல்வேலி கோயிலிலேயே களவு போயிற்று. திருக்கோயிலில் புகுந்து திருடுகிற தைரியம் திருடர்கட்கே வந்துவிட்டது. எல்லாம் காலத்தின் கோலம். அந்த மாவட்டத்திற்கு ஒருமுறை சென்று வரவேண்டும் என்றார்கள். எங்கெல்லாம் அடிகளார் அவர்களின் திருவடி பதிந்ததோ அங்கெல்லாம் சுபிட்சம் வந்திருக்கிறது. தொழில்களும் குடியிருப்புகளும் பெருகியுள்ளன. இந்த அவதார காலத்தில் கோடிக்கணக்கான ஆன்மாக்கட்கு தன் அருளை வழங்கி ஆன்மீக பாதைக்கு மக்களை திருப்பி நல்வழி காட்டவே நம்தாய் விரும்புகின்றாள். தான் திருவடி பதிக்கின்ற மண்ணில் படிந்த சாபங்கட்கு சாபவிமோசனம் அளிக்கிறாள். புலன்கட்கு எட்டாமல் படிந்திருக்கிற மாசுகளை கழுவுகிறாள். மண்ணுக்கு மகிமை கொடுத்து விட்டு வருகிறாள். தன் பக்தர்கள் வீடுகட்கும் எழுந்தருளுகிறாள். அந்த குடும்பங்களின் ஊழ்வினையை மாற்ற வழி சொல்லி விட்டு வருகிறாள். ஆன்மீக ஊர்வலங்களில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் மந்திர தீட்சையும் நயன தீட்சையும் வழங்குகிறாள். பார்வையாலேயே சில பாவங்களை நீக்கி வைக்கிறாள். அந்த தரிசனம் பெற்றவர் சிலருக்கு தீராத நோய்கள் தீர்ந்திருக்கின்றன. சிலருக்கு வரக்கூடிய உயிராபத்துகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. மேடை நிகழ்ச்சிகளின் போது ஏழை எளியவர்க்கு உபகரணங்கள் வழங்கி உதவி புரிகிறாள். அன்னதானம் ஆடைதானம் வழங்கச் செய்து ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் உள்ளம் குளிர வைக்கிறாள். அம்மாவின் ஆன்மீக பயணங்களால் சூக்குமமான பலன்களும் உண்டு. தூலமாக தெரிகிற பலன்களும் உண்டு. நாயன்மார்கள் ஆழ்வார்கள் மேற்கொண்ட தல யாத்திரை குறிப்புகள் வரலாற்று ஆய்வாளர்க்கு இன்று உதவுவது போல எதிர்காலத்தே அம்மாவின் அவதார கால வரலாற்றை எழுதப் போகிறவர்கட்கு இந்த விவரங்கள் உதவும். omsakthi.